எம்ஐஎஸ் பேருக்கு தானே, அது மட்டும் தான் இவருக்கு சொந்தம் என்று நான் நினைக்கிறேன். சரிதானே? அது கூட நான் இந்த சப்ஜெக்ட் ஒரு சகோதரர் சொல்றேன்னு சொன்னாரு, இல்ல அது கூட அவரு சொந்தம் இல்ல, அது அவரோட வாப்ப வச்சது. சரிதானே? ரஸ்மியோட பேரை கூட அவரோட வாப்ப, அது கூட அவராக வச்சதல்ல, அதுவும் அவரோட சொந்த இதுல வரல. அப்ப சொந்தமா ஒன்றுமே இல்ல.
இந்த பேரு உட்பட ரஸ்மினுக்கு அவரோட வாப்பா வச்ச பேரு தான். உங்களுக்கு கூட தான் உங்க பேருக்கு நீங்களும் சொந்தக்காரர் இல்ல. நீங்க நஸ்ரி ஜிப்ரி என்று வச்சிருக்கிறீங்கன்னு சொன்னா அது உங்க வாப்பா வச்ச பேரு தான். அப்ப இதனால தக்லீத்வாதி ஆகிறோமா? என்ன நீங்க சொல்ல வர்றீங்க, என்ன சொல்றீங்கன்னு சொல்லி எதுவுமே புரியாம என்ன செய்யுங்க பேசிக் கொண்டிருக்கிறீங்க. இதுல PJ அவர்கள் சொல்லாத எத்தனை கருத்துக்களை சொல்லி இருக்கிறோம். PJ அவர்கள் மறுக்காத Hadheesகள் இதுல மறுக்கப்பட்டு அதற்கான விளக்கங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றதா இல்லையா? அப்ப இது ஒண்ணு உங்களோட அந்த குருட்டு கண்ணுக்கு தெரியாதா? எந்த ஒன்னையும் நீங்க பாக்குறது இல்ல. ஏதாவது அடிச்சுடணும், எப்படியாவது நம்ம மக்களை நீங்க சமாளிக்கணும் அப்படி என்பதற்காக வேண்டி ஏதோ உளறிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சியை நாங்க பார்த்து கொண்டிருக்கின்றோம்.